அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பிரச்சனையை எப்போதும் அருகிருந்து பார்க்காதே. பிரச்சனை இல்லா வாழ்க்கை பேருலகில் இருக்காது. பிரச்சனை இல்லா வாழ்க்கை பேருலகில் இருக்காது. அர்ச்சனைகள் செய்தாலும் அவை எங்கும் போகாது. அதையே நினைத்திருந்து ஆழ்மனதில் வேகாதே. அதையே நினைத்திருந்து ஆழ்மனதில் வேகாதே. ஆண்டவனை எண்ணி அவனை நீ வெறுக்காதே. பிரச்சனை பற்றியே பெரிதாக நினைத்திருந்தால், பிரச்சனை பற்றியே பெரிதாக நினைத்திருந்தால் புது புது பிரச்சனைகள் பூகம்பமாய் முளைத்து வரும். வெவ்வேறு பிரச்சனைகள் விதவிதமாய் வந்தாலும், வெவ்வேறு பிரச்சனைகள் விதவிதமாய் வந்தாலும் விழிப்புடன் இருந்து வென்றெடுக்க நீ பாரு. பிரச்சனையை எப்போதும் அருகிருந்து நீ பார்த்தால், பிரச்சனையை எப்போதும் அருகிருந்து நீ பார்த்தால் பெரிதாகத்தான் தோன்றும், பெரும் பயத்தை உண்டாக்கும். தூரத்தில் வைத்து துரத்துதற்கு நீ முயன்றால், தூரத்தில் வைத்து துரத்துதற்கு நீ முயன்றால் சிறிதாக அது தெரியும், சிந்தையும் தெளிந்துவிடும். பிரச்சனையை எண்ணி காலத்தை கடத்தாமல், பிரச்சனையை எண்ணி காலத்தை கடத்தாமல் பிரச்சனைக்கு தீர்வு காண சிறிது நேரம் யோசித்தால் பற்பல தீர்வுகள் பலவிதமாய் வந்துவிடும். பற்பல தீர்வுகள் பலவிதமாய் வந்துவிடும். சிறந்ததை தேர்ந்தெடுத்து பிரச்சனையை விரட்டிடலாம். பிரச்சனை இல்லா வாழ்க்கை பேருலகில் இருக்காது. அர்ச்சனைகள் செய்தாலும் அவை எங்கும் போகாது. அதையே நினைத்திருந்து ஆழ்மனதில் வேகாதே. ஆண்டவனை எண்ணி அவனை நீ வெறுக்காதே. பிரச்சனையை பற்றியே பெரிதாக நினைத்திருந்தால் புது புது பிரச்சனைகள் பூகம்பமாய் முளைத்து வரும். வெவ்வேறு பிரச்சனைகள் விதவிதமாய் வந்தாலும் விழிப்புடன் இருந்து வென்றெடுக்க நீ பாரு. பிரச்சனையை எப்போதும் அருகிருந்து நீ பார்த்தால் பெரிதாகத்தான் தோன்றும், பெரும் பயத்தை உண்டாக்கும். தூரத்தில் வைத்து துரத்துதற்கு நீ முயன்றால் சிறிதாக அது தெரியும், சிந்தையும் தெளிந்துவிடும். பிரச்சனையை எண்ணி காலத்தை கடத்தாமல் பிரச்சனைக்கு தீர்வு காண சிறிது நேரம் யோசித்தால் பற்பல தீர்வுகள் பலவிதமாய் வந்துவிடும். சிறந்ததை தேர்ந்தெடுத்து பிரச்சனையை விரட்டிடலாம். பற்பல தீர்வுகள் பலவிதமாய் வந்துவிடும். சிறந்ததை தேர்ந்தெடுத்து.